நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கடல், லோடு மார்க்கெட்டோட கடல். நீங்க ஒரு வண்டி பெர்ஸ்பெக்டிவா தேடி வரீங்கன்னா அந்த வண்டியிலே நிறைய வெரைட்டிஸ் வந்து இங்க பார்க்க முடியும்.
Welcome to my party, we're just getting started. A life
வேற எங்கேயுமே தேடி கிடைக்காத வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து நிறைய இருக்கும்.
me a drink, cause I think I'm going all in. Get me a shrink who can catch me when I'm falling. Cover up my scars, flip the handle.
பாட்டில் வந்து நம்ம வந்து இன்ட்ரா பார்க்க போகிறோம், ஃபோர் not seven பார்ப்போம், படா தோஸ் பார்ப்போம், லோட் கிங் பார்ப்போம், ஜீட்டோ பார்ப்போம்.
On my avatar, this world is so bizarre, empty out the reservoir.
Thermocol பஃபோர்ட் இருக்கு. இப்போ பஃப் போகிறதுக்கு உங்களுக்கு அரௌண்ட் ஒரு லட்சம் செலவாகுது. இந்த வண்டிக்கு பஃபோர்டே இருக்கு.
And I wanna get lost, I'm sick of this place, don't know.
இந்த வண்டிக்கு நம்ம சொந்த ஆசீர்வாதம் பட்டிலே நம்ம டிப்பர் போட்டிருக்கோம். ஃபைவ் டென் ஜாக்கெட் விப்ரோ ஜாக்கெட்ல இந்த வண்டிக்கு நம்ம டிப்பர் போட்டிருக்கோம்.
I think I'm going crazy, don't
நம்ம Tamil twenty four cars refer பண்ணி வர கஸ்டமர்ஸ்க்கு அரௌண்ட் இருபதுலேருந்து முப்பதாயிரம் கண்டிப்பாக கம்மி பண்ணி தரேன்.
I'm taking six shots, are you coming with me? I'm taking
ஒரு மூணு இன்ட்ரா பார்க்க போகிறோம். வெறும் லோ கிலோமீட்டர் ஓடும் இன்ட்ரா தான் பார்க்க போகிறோம்.
get lost, I'm sick of this place, don't know how to stop when I'm feeling this way. So I'm taking six shots till I'm feeling.
சேலம் எவ்வளவு பெரிய தொழில் நகரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இங்க ஒரு one of the best market load market அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் வந்து சொல்லலாம். இது இரும்பாலை போகக்கூடிய ரோட்ல லொகேஷன் சொல்லிருங்க ப்ரோ.
நம்ம ஆசிரியர் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இரும்பால போகிற ரோட்டில் சித்தனூர் பஸ் ஸ்டாப்பில் அமைஞ்சிருக்கு.
சித்தனூர் பஸ் ஸ்டாப்ல
ஆமாம், நீங்கள் சித்தனூர் வண்டியில் பஸ் ஸ்டாண்ட் வண்டி கொடுத்தீங்கன்னா அங்கேயே ஃபாலோ பண்ணிக்கிறோம். இல்லை சித்தனூர் வண்டி கொடுத்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு பிக்கப் ட்ராப் பண்ணி எல்லாமே பண்ணிக்கிறோம்.
கடல், லோடு மார்க்கெட்டோட கடல். நீங்க ஒரு வண்டி பெர்ஸ்பெக்டிவா தேடி வரீங்கன்னா அந்த வண்டியிலே நிறைய வெரைட்டிஸ் வந்து இங்க பார்க்க முடியும்.
கண்டிப்பாக
மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐடியா இருக்கும், சில பேருக்கு பத்தொன்பது ஐடியா இருக்கும், சில பேருக்கு பன்னெண்டு லோ பட்ஜெட் ஐடியா இருக்கும். எல்லாமே இவங்க வந்து மிக்ஸ்டு கேட்டகரியா வச்சிருப்பாங்க. இவங்களோட ஹைலைட் சொல்லலாம். ஆஹ் வேற எங்கேயுமே தேடி கிடைக்காத வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து நிறைய இருக்கும். பெரிய பெரிய வண்டிகள், எல்சி வெஹிக்கிள்ல கொஞ்சம் பெரிய பிக் டைப் ஆஃப் வண்டி எதிர்பார்க்குறவங்களுக்கும் இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கும். Intra V thirty, V fifty இந்த மாதிரி வண்டிகள், அப்புறம் டாட் மஹிந்திரா, முக்கியமா அந்த மஹிந்திரா அந்த மாதிரி ஜீட்டோ வண்டிகள், ஐரிஸ் இந்த மாதிரி நிறைய வண்டிகள் இவங்ககிட்ட வந்து அவைலபிளா வந்திருக்கும்.
ஜீட்டோ ரொம்ப டிமாண்டான வண்டி.
நம்ம பார்ட் ஒன்ல பாத்தீங்கன்னா பொலேரோ பிக்கப்பு, அப்புறம் இந்த மாதிரி மேக்ஸிமோ, இந்த மாதிரி நிறைய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துருந்தோம். அண்ட் தோஸ்த் எல்லாமே வந்து பார்த்துருந்தோம். அதோட லிங்க் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த பார்ட் டூல என்னென்ன வண்டிலாம் அப்படியே சொல்லிருங்கண்ணா.
இந்த வண்டி பாட்டில் வந்து நம்ம வந்து இன்ட்ரா பார்க்க போகிறோம், ஃபோர் not seven பார்ப்போம், படா தோஸ் பார்ப்போம், லோட் கிங் பார்ப்போம், ஜீட்டோ பார்ப்போம்.
ஓகே ஓகே
மற்றபடி சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்க்கலாம். முக்கியமாக சப்போஸ் கஸ்டமருக்கு உங்களுக்கு உங்க வண்டி பிடிச்சிருக்கும், ஆனால் உங்களுக்கு எந்த மாதிரியும் கிடைக்காதுன்னா நம்மள்ட்ட கன்சல்டிங் சொன்னீங்கன்னா நம்மளுக்கு அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்தலாம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே சொன்ன மாதிரி தாங்க, உங்களுக்கு இங்க வந்து பார்க்கும்போது எனக்கு இந்த தொட்டி எனக்கு பிடிக்கல, எனக்கு கூண்டா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டா கூட இவங்க சொந்தமா இதுக்குன்னு சொல்லியே தனியா வச்சிருக்கிறாங்க. ஒரு பற்றையே இருக்குது அங்க. அது நான் எல்லாமே நம்ம சேனல்ல வீடியோஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு இதுல அப்படியே கண்டினியூஸா வரும். ஸோ அதுல என்ன மாதிரி ஒர்க் எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி முக்கியமா.
ஆமாம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து கஸ்டமர் தரப்புல என்ன எதிர்பார்க்காங்களோ அதை செஞ்சு கொடுக்குறாங்க. அதனாலதான் நம்ம வந்து தேடி தேடி வரோம். இது வந்து மூணாவது வீடியோ நாலாவது வீடியோ நம்ம வந்து பண்ண வந்திருக்கோம். காரணம் ரீசன் என்னன்னு பார்த்தோன்னா அவங்க கொடுத்த சப்போர்ட், அதே மாதிரி நீங்க கொடுத்த சப்போர்ட், நீங்களுமே சப்போர்ட் நிறைய வந்து பண்ணியிருக்கீங்க.
ஆஹ் அதை வந்து அதை பத்தி நம்ம சொல்றத விட அண்ணாவே வந்து சொல்லுவாங்க. போன டைம் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி எங்க இருந்துலாம் வந்திருந்தாங்க?
ஓனர் ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. முக்கியமாக பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருந்தாங்க, கர்நாடகாலேருந்து வந்திருந்தாங்க.
ஓகே
எங்களுக்கு வண்டி விற்றதோட ரிவ்யூஸ் ரிவ்யூஸ் அண்ட் என்கொயரிஸ் நிறைய வந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது மக்கள் நிறைய எங்களை கன்சல்டிங் நிறைய ரீச் ஆச்சு. டவுன் சவுத் வரைக்கும் ரீச் ஆயிருக்கு. டவுன் சவுத்லேருந்து வண்டி எடுக்கிறோம். இதை பார்த்து வண்டி எடுக்கிறத விட வண்டி கொடுக்குறவங்க நிறைய பேர் ஆயிட்டாங்க. ஆமாம் ஆமாம், எங்களுக்கு டவுன் சவுத் எல்லாமே எங்க என்ன வாங்க பண்ணிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம் வாங்க.
ஓகே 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 நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் எல்லாமே அவைலபிளா இருக்கு. லோன் ஃபெசிலிட்டி இங்கே இருக்கு. இது பெரிய இந்த இதுக்கு ஒரு ஹப் இருக்கு, அங்க இருந்து இவங்க ஆக்சஸ் பண்றாங்க வேற லெவல்ல.
ஆமாம்,
ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. எல்சிவி வெஹிக்கிள் மட்டும் இல்லாம அதாவது ஹை அந்த ஹெச்வி வெஹிக்கிளும் இருக்குல்ல, ஹை குட்ஸ் வெஹிக்கிள் எல்லாமே வந்து அவைலபிளா இருக்கு.
ஹெச்இவி கண்டிப்பாக அடுத்த வீடியோ நம்ம அதான் பார்க்க போகிறோம்.
அதுவுமே உங்களுக்கு வந்து பார்ட் எல்லாமே வந்து அடுத்த பார்ட்ல வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதே மேக்ஸிமம் மகேந்திரா மேக்ஸிமோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு பத்து பத்து மாதம் கரண்ட்ல இருக்கு. நாம தான் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தோம். டிஎன் முப்பத்தி ரெண்டு விழுப்புரம் நம்பர், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டயர் டயர் நாலுமே நல்லா இருக்கு. ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்டு கூட நீங்கள் மாற்றிக்கோங்க. சின்ன ஆயில் சர்வீஸ் பண்ணி நீங்கள் வண்டி ஓட்டலாம். தொட்டி பிளாட்ஃபார்ம்லாம் டைமண்ட் சீட் அடிச்சிருக்கு. உங்களுக்கு ஹெவி லோடு ஓட்டுறது வண்டி ஏற்றதா இருக்கும். மைலேஜ் ஓட்டுற மைலேஜ் மைலேஜோட வண்டி வேணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். ஸோ இப்போ தான் முதல்ல முதல்ல தொழில் ஆரம்பிக்கிறேன், ஒரு சின்ன வண்டிலேருந்து தொழில் ஆரம்பிக்கணும்னா இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். இந்த வண்டி கேபின் ஜோஸ் எடுத்து ஃபுட் ட்ரக் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஃபுட் ட்ரக் ஈரோட்டில் ஃபுட் ட்ரக் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு நாங்கள் முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுவோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். அரௌண்ட் ஒரு ஒன்று பத்துலேருந்து ஒன்று இருபது வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி மாறும். அந்த வண்டி பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோகன்சல்டிங் தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மகேந்திரா, அதே ஒரு மகேந்திரா மேக்ஸிமோ ப்ளஸ். இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஒன்று கண்டிஷன் இருக்கு. எஃப்சி கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் மாதம் வரைக்கும் இருக்கு. வண்டி எண்பதாயிரம் எண்பத்தஞ்சாயிரம் ஓடி இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு. டிஎன் சைபர் ஒன்பது சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, ரெண்டு ஒன்று கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். லோன் ஃபெசிலிட்டிஸ் அரௌண்ட் ஒரு ஒன்று ஒன்று இருபது டு ஒன்று முப்பது வரைக்கும் வாங்கிக்கலாம். நீங்கள் கை பண்ண போகிற மாதிரி வரும். நேரில் வாங்க, இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ண தெரியுமோ கம்மி பண்ணி தரோம். இந்த வண்டி நீங்கள் எஃப்சி ஒர்க் டிங்கர் ஒர்க் எதுவும் செய்யாமல் இருக்குது. ஆசிடிஸ் கண்டிஷன் இருக்குது. ஆசிடிஸ் கண்டிஷன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் நெகோஷியபிள் ஆகும். இல்லை எனக்கு டிங்கர் ஒர்க் செஞ்சு பெயிண்ட் அடிச்சு கொடுங்கன்னா நம்ம விலை வந்து ரெண்டு இருபது. அதுலேயும் நம்ம ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, அது நெகோஷியபிள் தான். புது சீட் காஸ்ட் போட்டு கொடுத்துருவோம். வண்டி வந்த கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். ஆசிடிஸ் கண்டிஷன் எடுத்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது முன்ன பின்ன பேசிக்கலாம். வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மஹேந்திரா சுப்ரோ. இது வந்து சுப்ரோ வேன், லோட் லோட் வண்டி கிடையாது. உங்களுக்கு வந்து சீட்டர் வேன். இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனர். லைஃப் டேக்ஸ் வந்து ஓன் போர்டு. இது டீ போர்டு கிடையாது, ஓன் போர்டு. இது இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழாம் மாதம் வரைக்கும் இருக்கு. இது செவன் சீட்டர் வண்டி. செவன் சீட்டர் வண்டி இது. சப்போஸ் ஸ்கூலுங்களுக்கு சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு கூட்டுறதுக்கு எட்டுதான் இருக்கும், இல்லை டீச்சர்ஸ் கூட்டுறதுக்கு இருக்கும். ஒரு செவன் சீட்டர் வண்டி இது. வண்டி சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். வண்டி வண்டி இந்த வண்டியில் ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும். உங்களுக்கு காரு மாதிரியே உங்களுக்கு இருக்கும்.
இந்த வண்டியோட பிரைஸ் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். ஓன் போர்டு வண்டி. இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கணும்னு விரும்புனீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம், நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாடா ace mega. Tata ace mega ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி கிடையாது, எஃப்சி பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கோம். ஒரு சின்ன வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணிக்கலாம். அதில் அழுக்கா இருக்குது. சின்ன வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணிங்கன்னா இந்த எஃப்சி கண்டிஷன் வந்துடும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்றே முக்கால் ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஒரு ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி முன்ன பின்ன வரும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர், டயர் நாலுமே நல்லா இருக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். என்ன தொட்டி நீளம்? இந்த வண்டியோட தொட்டி நீளம் எட்டு அடி வரும். ஒரு சின்ன மேக்ஸி ட்ரக் தொட்டி நீளம் வரும். இது எஸ் நல்லாயிருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். இந்த வண்டி பற்றி மேலும் அறிவிப்பினா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம், நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மஹேந்திரா மேக்ஸி ட்ரக் ப்ளஸ். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதமும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டாம் மாதம் வரைக்கும் இருக்குது. நாலு லட்சம் ஐடியில் இருக்குது. டயர் நாலுமே நல்லா இருக்குது. எட்டு அடி தொட்டி வரும். இது மேக்ஸி ட்ரக் கீழ்கட்டு வண்டி. இது லோக்கல் ஓட்ட ஓட்டுறது வண்டி இடத்துல இருக்கும். டிஎன் தொண்ணூத்தொம்பது கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். நீங்கள் சேலம் லொக்காலிட்டிக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் ஒரு நைன்ட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துட்றேன். ஒரு சின்ன முன்பு ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் இருந்தால் போதும் உங்களுக்கு. நான் இந்த வண்டிக்கு மீதி ஃபுல்லாக ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துறேன். சேலத்துலேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் டு எழுபது கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸில் வந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் முப்பதாயிரம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். ஒரு ஆயில் சர்வீஸ் ஒன்று பண்ணி இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரோம். வணக்கம், நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மஹேந்திரா பெரிய பிக்கப் பொலிரோ பிக்கப் எஃபி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாம் மாசமும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணாம் மாதம் வரைக்கும் இருக்கு. சாரி, இந்த எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாலாம் மாசமும், இன்சூரன்ஸ் இருபத்தஞ்சு நாலு மாசம் வரைக்கும் இருக்கு. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் புது தொட்டி புது சைடில் போட்டிருக்கோம். நேற்று இந்த வண்டி வந்துச்சு. புது தொட்டி புது சைடாங்கல் நம்ம சேலம் டைப்ல போட்டிருக்கு. சப்போஸ் இந்த வண்டிக்கு கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் அவைலபிளாக இருக்குது. டிஎன் முப்பத்தெட்டு கோயம்புத்தூர் சைடு ரெஜிஸ்ட்ரேஷனில் வரும். மேல்கட்டு வண்டி ஒரு நாலு நாலு டன் டு அஞ்சு டன் அசால்ட்டாக இந்த வண்டி இழுக்கும். ஹெவி லோட் ஓட்டுறது வண்டி இடத்தா இருக்கும். ஹில்ஸ் ஓட்டுறவங்களும் இந்த வண்டி சூப்பராக இருக்கும். பொலிரோ பிக்கப் எஃபி இந்த வண்டியோட ப்ரைஸ் ஏழு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். புது தொட்டி புது சைடாக லோட் இருக்கு. இந்த வண்டி சொந்தமாக விரும்புனீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம், நம்ம ஆசீர்வாதம்ல அது நம்ம பார்க்க போகிறது ஒரு டாடா சூப்பர் ஏஸ் மின்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஒரு கண்டிஷன்ல ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி வருகிற டிசம்பர் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் வருகிற எட்டாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இந்த வண்டி ஸ்பெஷாலிட்டி பொறுத்த வரைக்கும் இந்த வண்டிக்கு நம்ம சொந்த ஆசீர்வாதம் பட்டிலே நம்ம டிப்பர் போட்டிருக்கோம். ஃபைவ் டென் ஜாக்கெட் விப்ரோ ஜாக்கெட்ல இந்த வண்டிக்கு நம்ம டிப்பர் போட்டிருக்கோம். இந்த வண்டியை நீங்க டிப்பராக யூஸ் பண்ணிக்கலாம், லோடு வண்டியை யூஸ் பண்ணிக்கலாம், தேவைப்பட்டா டிப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். புது பம்பு, புது பிடிஓ பம்ப்லாம் நம்ம புதுசு போட்டிருக்கோம். நம்ம சொந்த ஆசீர்வாதம் பட்டிலே இந்த டிப்பர் பண்ணது.
சப்போஸ் எனக்கு தேங்க மணல் ஜல்லி ஓட்டுற மாதிரி இருக்கும். சப்போஸ் அப்பப்போ எனக்கு லோடும் கிடைக்கும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். டைமண்ட் ஷீட் அடிச்சிருக்கோம். ஒரு ஐம்பது நாற்பது டு ஐம்பது பாயிண்ட் வரும் இந்த வண்டி வரும். இன்டீரியர்ஸ் நல்லா தெளிவாக இருக்கும். ஜாக்கி பாருங்க, ஃபைவ் டென் ஜாக்கி போட்டிருக்கு இந்த வண்டி. இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம். பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ண கம்மி பண்ணி தரோம். சப்போஸ் டிப்பர் வேணா எனக்கு லோடு வண்டியாக கொடுங்களா, டிப்பர் கழட்டிட்டு உங்க லோடு வண்டியாக போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம், நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். அடுத்து நம்ம பார்க்கும்போது டாடா சூப்பர் ஏஸ் மின்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர். இது கஸ்டமர் சேல்ஸ்க்காக விட்டு கொடுத்துருக்காங்க. இது கஸ்டமர் வண்டி. இது கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்றாரு. நேரில் வந்தீங்கன்னா நம்ம முன்ன பண்ண பேசிக்கலாம். ஆக்சிஸ் கழிச்சுன்னா அந்த கஸ்டமர் கொடுத்துருவாரு. எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் மட்டும் ஒன் இயர் கரண்ட்ல கொடுத்துருவாரு கஸ்டமர். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். பார்ட்டி சரண்டர் பண்ணி ஹெச்பி கேன்சல் பண்ணி கொடுத்துருவாரு. லோன் அரௌண்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இந்த வண்டியோட பிரைஸ் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ண தெரியுமோ கம்மி பண்ணி தரோம். வணக்கம், நம்ம ஆசீர்வாதம். இப்போ நாங்கள் பார்க்க பார்க்க போகிறது ஒரு மூணு இன்ட்ரா பார்க்க போகிறோம். வெறும் லோ கிலோமீட்டர் ஓட இன்ட்ரா தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பொறுத்தவரைக்கும் டிஎன் இருபத்தெட்டு நம்பர் we thirty. இந்த வண்டி டிஎன் நாற்பது, இதுவும் நாற்பத்தஞ்சாயிரம் ஒன்று வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வி ஃபிஃப்டி, இது வந்து லைஃப் டேக்ஸ் வண்டி. வி ஃபிஃப்டி லைஃப் டேக்ஸ் பத்து தொட்டி வரும். இந்த மூணு இன்ட்ரா பற்றி இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது டிஎன் இருபத்தெட்டு சிவை இருபத்தாறு பன்னெண்டு இன்ட்ரா பிக்கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடுனது. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எஃப்சி காட்டல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏழாம் மாதம் வரைக்கும் இருக்கு எஃப்சி. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலு ஆறாம் மாதம் வரைக்கும் இருக்கு. தேவைப்பட்டா ஒன் இயர் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தலாம். வெறும் எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடுது. நீங்கள் ஆயில் சேல்ஸ் கூட பணம் தேவையில்ல, நீங்கள் அப்படியே லோடு ஓட்டலாம். சப்போஸ் இந்த வண்டிக்கு சைடில் வேணாலும் சைடில் போட்டு கொடுத்தலாம். இல்லை கண்டெய்னர் வேணாலும் பழைய கண்டெய்னரோ புது கண்டெய்னரோ எது வேணாலும் நம்ம ஆசீர்வாதம் பட்டிலே நம்ம பண்ணி கொடுத்துலாம். ஆன்ரோட் பிரைஸ் உங்களுக்கு ஒன்பது லட்சம் வரும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம், சாரி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். இன்டீரியர்ஸ் பாருங்க, கம்பெனி சீட் அப்படியே இருக்கும். லோன் ஒரு eighty five percent to ninety percent வாங்கிக்கலாம். இந்த வண்டியோட பிரைஸ் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதே இன்ட்ரா we fifty TN நாற்பது மேட்டுப்பாளையம் நம்பர், இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஓனர். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்றாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்றாம் மாதம் வரைக்கும் இருக்குது. நாம் தான் இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தோம். டிங்கர் வேலை செஞ்சு பெயிண்ட் அடிச்சிருக்கோம். வண்டி வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் டு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். வண்டி சூப்பர் இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த வண்டிக்கு கண்ட்ரி வேணாலும் அவ்வளோ கொடுத்துடலாம். சப்போஸ் இந்த வண்டியிலேயே உங்களுக்கு டிப்பர் வேணாலும் டிப்பர் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சூப்பர் எஸ்மெண்ட்ல பார்த்த மாதிரி டிப்பர் வேணாலும் இந்த டிப்பர் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ஆசீர்வாதம் பட்டையிலே ஃபைவ் டென் ஜாக்கியோட புது டிப்பர் புது பீடியோ போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். ஒரு சின்ன டிஃபரன்ஸ் முடிச்சுக்கலாம், பெரிய டிஃபரன்ஸ் இருக்குது, சின்ன டிஃபரன்ஸ் முடிச்சுக்கலாம். இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்ட்ரா we fifty ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இந்த வண்டி பொறுத்தவரை வெறும் பதிமூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பதிமூணு பதிமூணாயிரத்தி ஐநூறு டு பதினாலு வந்து ஓடி இருக்கும். வி ஃபிஃப்டி எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்பதாம் மாசமும் இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பதாம் மாசம் வரைக்கும் இருக்கு. ஐடிவி ஒன்பது லட்சம் ஐடிவியில் இருக்கு.
புது வண்டி உங்களுக்கு ஆன் ரோடு உங்களுக்கு பத்து லட்சம் வரைக்கும் வந்துடுது. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். Price negotiable. எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமா கம்மி பண்ணி தருமா. ஸ்டெப்னி அன்யூஸ்ட் இது. ஆயில் சர்வீஸ் கூட பண்ண தேவையில்ல, அப்படியே லோடு ஓட்டிக்கலாம். சப்போஸ் இந்த அளவுக்கு சைலண்ட் வேணாலும் உங்களுக்கு ஒரே நாளில் நாங்கள் சைலண்ட் பண்ணி கொடுத்துறோம், பெயிண்டிங் கூட பண்ணி கொடுத்துறோம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். Price negotiable. Loan around ஒரு ninety to eighty eighty five percent ninety percent வரைக்கும் வாங்கிக்கலாம். இந்த மூணு வண்டியும் சப்போஸ் உங்களுக்கு இந்த வண்டி வேணா டிப்பர் வேணாலும் இந்த மூணு வண்டிக்கு நம்ம சொந்த படியிலே டிப்பர் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங், சேலம். வணக்கம். நம்ம ஆசீர்வாதம் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது ஒரு மகேந்திரா இம்பீரியோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர், எஃப்சி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல கொடுத்துடலாம். இந்த வண்டி பொறுத்தவரை ஹை ஸ்பீட் இன்ஜின், பூ ஓட்டுறதுக்கு இந்த வண்டி ஏற்றதாக இருக்கும். உங்களுக்கு ஸ்டேட் டு ஸ்டேட் போகிறதுக்கு, டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் போனால் டைமிங்லேயே அந்த வண்டி கொண்டு போய் சேர்த்துரும். மகேந்திரா இம்பீரியோ டிஎன் அறுபத்தாறு நம்பர். உங்களுக்கு டைமண்ட் ஷீட்டில் பிளாட்ஃபார்ம் அடிச்சிருக்கோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் அஞ்சு லட்சம். நம்ம தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கேஷ் நீங்கள் ரெஃபர் பண்ணி வந்தீங்கன்னா இந்த வண்டி வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தரோம். அதுவும் ஃபிக்ஸ் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டோட உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். மகேந்திரா சைலோ காரோட இன்ஜின் இது. மகேந்திரா இம்பீரியோ இன்டீரியர்ஸ் பாருங்க, தெளிவாக இருக்கும். உங்களுக்கு கார் கம்ஃபர்ட்டில் வரும். லோன் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வாங்கிக்கலாம். வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்கு. நீங்கள் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் காசு ரெஃபர் பண்ணீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். அது ஃபிக்ஸ் கிடையாது, அது நெகோஷியபிள் தான். இந்த வண்டி நீங்கள் பார்க்குற இடம் சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். வணக்கம். நம்ம ஆசீர்வாதம்ல ஒரு வண்டி ரெண்டு வண்டியில் மொத்தம் அஞ்சு வண்டி ஜீட்டோ தான் பார்க்க போகிறோம். அஞ்சு ஒரு Jeeto, Jeeto plus S six X செவனோட இருக்க வண்டி இருக்கு. வாங்க ஒவ்வொரு வீடியோ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர், எஃப்சி ரெடி கண்டிஷன் இருக்கு. எஃப்சி சரண்டர் புக்கு சரண்டர் பண்ணி வச்சிருக்கோம். இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாலாம் நாலாம் மாதம் நாலாம் மாதம் வரைக்கும் இருக்கு. கம்பெனி தெரியோட்டு இருக்கு. சப்போஸ் இந்த வண்டிக்கு சைடு ஆங்கிள் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இல்லை சைடில் வேணாம் கண்ட்ரி வேணாலும் நம்ம ஆசீர்வாதம் சொந்த பட்டியலே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம். Price negotiable. Around ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் பாருங்க, தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரம். Price negotiable. அது ஃபிக்ஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டுமே அட்வான்ஸ் போடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜீட்டோ பிளஸ் டிஎன் நாற்பத்தேழு கரூர் நம்பர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாசமும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷமும் கரண்ட்ல கொடுத்துடலாம். லோன் உங்களுக்கு around eight eighty five percent loan வாங்கிக்கலாம். நல்லா ஹைடெக் சைடாக கட்டியிருக்காங்க. தொட்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷன் இருக்கு. உங்களுக்கு எந்த டிங்கர் வேலையுமே எதுவுமே இல்லை. அப்படியே நீங்கள் பெயிண்ட் அடிச்சு நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். டயர் நாலுமே நல்லா இருக்கு. இன்டீரியர்ஸ் பாருங்க, தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரே ஓனர், ஜீட்டோ பிளஸ், ஏழு அடி தொட்டி வருது. டாடா ஏஸ் தொட்டி நீளம் இந்த வண்டி. இந்த வண்டியோட பிரைஸ் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். Price negotiable. நேரில் வாங்க, ஆசீர்வாதத்துக்கு வாங்க. எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதே ஜீட்டோ பிளஸ் டிஎன் எண்பத்தெட்டு நாமக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் வருகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் மாதம் வரைக்கும் இருக்கு. உங்களுக்கு தொட்டிலாம் பாருங்க, உங்களுக்கு டென்டல் எந்த ஒரு டிங்கர் வேலையுமே எதுவுமே இல்லை. வண்டி கம்பெனி பாடியோட இருக்கு, கம்பெனி ஃபினிஷிங்ல இருக்கு.
வண்டியோட ப்ரைஸ் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். இந்த வண்டி நீங்கள் பார்க்கணும், நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. சப்போஸ் இந்த வண்டி உங்களுக்கு தொட்டி பிடிக்கல, கண்டெய்னர் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் படையிலே நம்மளுக்கு புது கண்டெய்னர் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் ஆஸ்டிஸ் கண்டிஷனில் கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இந்த வண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபது ஜீட்டோ ப்ளஸ். ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஜீட்டோ ப்ளஸ் ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்பதாம் மாசமும் இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்ப ஒன்பதாம் மாதம் வரைக்கும் இருக்கு. டிஎன் இருபத்தொம்பது தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். தருமபுரி பாடியில் கட்டியிருக்க சைடம் கட்டியிருக்காங்க. திங்க இந்த வண்டியை பொறுத்தவரைக்கும் திங்கவேலை சைடம் திங்கவேலை பெயிண்டிங் நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன ஆயில் சர்வீஸ் போட்டு நீங்கள் வண்டி ஓட்டிக்கோங்க. கம்பெனி சீட் அவுட் இருக்கு. லோ கிலோமீட்டர் ஓடுனது. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜீட்டோ எஸ் சிக்ஸ். இது வந்து அஞ்சடி தொட்டி வரும். இது கஸ்டமர் சேல்ஸ் பண்ணி சொல்லி கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டாம் மாசமா, இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அஞ்சு மாதம் முடிஞ்சிருச்சு. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்டில் கொடுத்துடலாம். கண்டெய்னர் இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். லோன் ஒரு எயிட்டி பர்சன்ட் லோன் வாங்கிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் பாருங்க. இந்த அஞ்சு அஞ்சு வண்டிக்குமே நம்மளுக்கு புக் பேப்பர் சரண்டரில் இருக்கு. நீங்கள் அட்வான்ஸ் போட்ட அடுத்த டேலேருந்து உங்களுக்கு அஞ்சு நாளாக நாங்கள் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். லோன் பண்ணாலும் நம்ம அஞ்சு நாள் லோன் வாங்கி கொடுத்துடலாம். இந்த அஞ்சுமே நீங்கள் எங்கே பார்க்கணும், சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் எல்லாமே நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி அஞ்சுமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பற்றி மேலும் அறிய விரும்புனீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி. நம்ம ஆசீர்வாதம்ல அது நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஐரிஸ், டாடா மேஜிக் ஐரிஸ். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது ஓன் போர்டு வண்டி. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட் கொடுத்துடலாம். அஞ்சு சீட்டர் வண்டி இது. உங்களுக்கு உங்களுக்கு லோடு வண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம், சீட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன ஐரிஸ் வண்டி, டாடா ஜிப் மாதிரி இருக்கு. வந்து மைலேஜ் உங்களுக்கு கிலோமீட்டருக்கு முப்பது தரும். அந்த சீட் வண்டி நீங்கள் சின்ன சின்ன தொழில் ஆரம்பிகளுக்கு ஏற்றதா இருக்கும். இல்லை காலேஜுக்குள்ள இல்லை ஸ்கூலுக்குள்ள கேண்டீன் ஓட்டுறீங்கன்னா சின்ன ஜாமான் ஓட்டிட்டு போகிறதுக்கு, ஆளுங்களை ஏற்று போகிறதுக்கு வண்டி ஏற்றதா இருக்கும். இந்த வண்டியோட நான் கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமா கம்மி பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு லோன் கிடைக்காது, ரெடி கேஷாக எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்க டாடா ஐரிஸ் பார்க்க போகிறோம். டிஎன் முப்பத்தெட்டு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், லைஃப் டேக்ஸ் வண்டி ஓன் போர்டில் இருக்கு. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்கு. அஞ்சு சீட்டர் வண்டி. நீங்கள் சப்போஸ் ஸ்கூல் கேண்டீன் ஓட்டுறதா இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். மைலேஜ் பெர் கிலோமீட்டருக்கு முப்பது தரும் உங்களுக்கு. உங்களுக்கு பாடி லைன் தெளிவாக இருக்கும். டிங்கர் வேலை எதுவுமே இல்லை. இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கணும்னு விரும்புனீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் தொடர்பு கொள்ளுங்க. இன்டீரியர்ஸ் பாருங்க, இன்டீரியர் சூப்பராக இருக்கும். லோ கிலோமீட்டர் ஓட வண்டி, அறுபத்தாயிரம் அறுபத்தஞ்சு ஓடி இருக்கும். ஒரு காலேஜில் ஓட்டிட்டு இருந்த வண்டி.
உங்களுக்கு உங்களுக்கு காலேஜ்ல கேன்டீன்லயோ உங்களுக்கு பர்பஸ் எடுத்துட்டு போகணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஏற்றதா இருக்கும். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். எங்க பார்க்கணும்னா சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் தான் நீங்க அந்த வண்டி ரெண்டுமே பார்க்கணும். வணக்கம், நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாடா ஜிப் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாம் மாசமும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் மாசம் வரைக்கும் இருக்கு. நம்மளே டிங்கர் செஞ்சு பெயிண்ட் அடிச்சு நாமளே எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்திருக்கோம். டயர் நாலுமே நல்லா இருக்கு. ஒரு ஆயில் சர்வீஸ் கூட பண்ணி இந்த வண்டி ஓட்டிக்கலாம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா பால் வண்டி இது. பால் பஃப் அடிச்சிருக்காங்க. உங்களுக்கு பால் வண்டி ஓட்டுறதுக்கு இல்லை ஜூஸ் ஓட்டுறதுக்கு தான் இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். டெம்பரேச்சர் விஸ்டாண்ட் ஆகும். புது பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கோம். ஜப்பான் சீல் அடிச்சிருக்காங்க. டெம்பரேச்சர் நல்லா விஸ்டாண்ட் ஆகும். கூலிங் ஐட்டம்ஸ் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு இந்த வண்டி லோக்கல் ஓட்டுறதுக்கு ஏற்றதா இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர், டாடா ஜிப் எக்ஸல். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணிருக்க பிரைஸ் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். தெர்மோகோல் பஃபோர்ட் இருக்கு. இப்போ பஃப் போகிறதுக்கு உங்களுக்கு அரௌண்ட் ஒரு லட்சம் செலவாகுது. இந்த வண்டிக்கு பஃபோர்டே இருக்கு. இந்த வண்டி நீங்கள் சேலம் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ தான் பார்க்கணும். வணக்கம், நம்ம ஆசீர்வாதம்ல இப்போ நாங்கள் பார்க்க போகிறது ஒரு மூணு ஃபோர் not seven தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஒரு Tata four nought seven S F C. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலாம் மாசமும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் மாசம் வரைக்கும் இருக்கு. ஐடிவி ஒன்பது லட்சம் ஐடிவில இருக்கு. பத்து அடி தொட்டி இது. இது லைட் வெயிட் ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். உங்களுக்கு வாட்டர் can business இல்லாட்டி உங்களுக்கு எம்டி can ஓட்டுறதுக்கு இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். ஃபோர் வீல் வண்டி. இந்த வண்டியை பொறுத்தவரையிலும் பத்து அடி தொட்டி நம்ம பட்டையிலே புது டிங்கர் செஞ்சு பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நாலு டயருமே நல்லா இருக்கும். ஒரு சின்ன ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணீங்கன்னா இந்த வண்டி லோடு அப்படியே ஓட்டிக்கலாம். நேரில் வாங்க, மெக்கானிக் கூட்டுவாங்க. ஒரு பத்து பதினஞ்சு கிலோ ட்ரையல் போய்ப்பாங்க. உங்க வண்டி பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்க, இல்லாட்டி நாங்கள் வேற ரெடி பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணிக்கலாம். மீதி நீங்கள் முன்பணம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வண்டியோட பிரைஸ் எட்டு லட்சத்தி எழுபத்தாயிரம், எழுபத்தி எழு எட்டு லட்சத்தி எழுபதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு Tata four nought seven pickup. இது வெறும் ஃபோர் not seven கிடையாது, four nought seven pickup, T N எண்பத்தி ஏழு நம்பர், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி கிடையாது, எஃப்சி பார்ட்டி சரண்டர் பண்ணிட்டாங்க. இன்சூரன்ஸ் மட்டும் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்னாம் மாசம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. ஹைடெக் தொட்டி போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நாலு டயருமே நல்லா இருக்கும். ஒரு சின்ன ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணீங்கன்னா அந்த வண்டி ஏற்றதா இருக்கும். நாலு டயருமே நல்லா இருக்கும். பத்தடி வண்டி இது. மைலேஜ் உங்களுக்கு பத்து குறையாது. இன்டீரியர்ஸ் பாருங்க, இன்டீரியர்ஸ் தெளிவாக இருக்கும். Tata four nought seven pickup B S four engine இது. ரெண்டாயிரத்தி பதி பதினேழு மாடல், பத்தொன்பது ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற பிரைஸ் ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதே டாடா ஃபோர் not seven ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், எஃப்சி ரெடி கண்டிஷன் இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்றாம் மாதம் வரைக்கும் இருக்கு. பத்து வண்டி இது. எதுவுமே இதுக்கும் பத்து குறையாது மைலேஜ். நாலு டயருமே நல்லா இருக்கு. ஒரு சின்ன ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணி நீங்க இந்த வண்டி ஓட்டிக்கோங்க. லோடெக் தொட்டி ஓட்டிருக்கு, ரீப்பர் பாடி ஓட்டிருக்கு. சப்போஸ் எனக்கு இந்த தொட்டி வேணாம், எனக்கு ஸ்டீல் தொட்டி ஏற்றாங்க, ஹைடெக் ஏற்றாங்கன்னா நம்ம சொந்த படையில ஏற்றி கொடுத்துடலாம். இந்த மூணு வண்டிக்குமே கண்டெய்னர் வேணாலும் நம்ம கண்டெய்னர் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நான் கோட் பண்ணிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமோ கம்மி பண்ணி தரோம். இந்த மூணு வண்டியுமே பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் ஜங்ஷனில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்.
மூணுமே புக்கு கையில் இருக்கு. வந்து ரெடி கேஷ் வந்தீங்கன்னா வண்டி வண்டி புக்கு எடுத்துட்டு போயிடலாம். வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு படா தோஸ்த் ஐ த்ரீ இன்ஜின் லைஃப் டாக்ஸ் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், பத்தொன்பது இருபது மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்தாம் மாசமா, இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்தாம் மாசம் கரண்ட்ல இருக்கு. ஒரு மூணு மாசம் கரண்ட்ல இருக்கு. உங்களுக்கு வாழைக்கால் ஓட்டுறதுல இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். ஹைடெக் தொட்டியோட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த வண்டிக்கு கண்டெய்னர் வேணா கண்டெய்னர் போட்டு கொடுத்துலாம். ஒன்பது நீளம். இந்த வண்டி டிஎன் தொண்ணூத்தி ஒன்று சிதம்பரம் நம்பர். திங்கள் வச்சு பெயிண்ட் வச்சிருக்கோம். வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு சின்ன ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணி இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். நேரில் வாங்க, ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். இன்ட்ரெஸ்ட் பாருங்க, தெளிவாக இருக்கும். படா தோஸ்த் ஐ த்ரீ லைஃப் டாக்ஸ் வண்டி இது. படா தோஸ்தில் லைஃப் டாக்ஸ் வண்டி தேடுறவங்களுக்கு இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். ஹெவி லோடு ஏற்றிக்கலாம். மேல் கட் வண்டி. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற பிரைஸ் ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரோம். வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெண்டு லோடு கிங் தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது டிஎன் நாற்பத்தி ரெண்டு நம்பர் லோடு மகேந்திரா ஜெயோ. இந்த வண்டிக்கு பவர் ஸ்டீரிங் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி அடுத்த மாதம் வரைக்கும் இருக்கு. வேணா டூ இயர்ஸ் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாம் மாதம் வரைக்கும் இருக்கு. பத்து தொட்டி இது ஃபோர் வீல் வண்டி இது. இதுக்கும் மைலேஜ் உங்களுக்கு பத்து குறையாது. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். சாரி ஏழு லட்சம் பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் இருந்தீங்கன்னா எங்களால் எவ்வளோ கம்மி பண்ண தெரியுமா கம்மி பண்ணி தரோம். ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர், விலை ஏழு லட்சம் பிரைஸ் நெகோஷியபிள். நம்ம Tamil twenty four cars refer பண்ணி வந்தீங்கன்னா அது வந்து இன்னும் நம்ம கம்மி பண்ணி தரோம். புது சீட் கவர் போட்டிருக்கு. இன்டீரியர்ஸ் பாருங்க, இன்டீரியர்ஸ் தெளிவாக இருக்கும். லோன் ஒரு seventy to eighty percentage loan வாங்கிக்கலாம். உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி ஒவ்வொன்றா மாறும். இந்த வண்டி நீங்க பிஎஸ் ஃபோர் இன்ஜின் இது. இந்த வண்டிக்கு நீங்க சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மகேந்திரா லோடு கிங் இது. இது இந்த வண்டிக்கு பவர் ஸ்டீரிங் வராது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாம் மாசம் வரைக்கும் பன்னெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இது பத்து தொட்டி லைஃப் ஆர்டினரி டேக்ஸ் இது. உங்களுக்கு மூணுமே உங்களுக்கு நீங்க எடுக்கும்போது அந்த மந்த் அந்த குவார்டர் கரண்ட் டேக்ஸ் உங்களுக்கு கரண்ட்ல கொடுத்துடலாம். டிஎன் பன்னெண்டு சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ண தெரியும்னா கம்மி பண்ணி தரோம். பத்து தொட்டியில் ஃபோர் வீலா மைலேஜ் உங்களுக்கு பார்க்கணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஏற்றதா இருக்கும். இன்டீரியர்ஸ் பாருங்க, இன்டீரியர்ஸ் தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு ஆக்சிஸ் கனெக்ஷன் இருக்கு. நான் டிங்கர் செஞ்சு டிங்கர் பெயிண்டிங் செய்யாமல் இருக்கும். ஆக்சிஸ் கனெக்ஷன் எடுத்தீங்கன்னா இன்னும் நாங்கள் இருபது முப்பதாயிரம் கம்மியாக தரோம். இல்லை இங்கே டிங்கர் செஞ்சு பெயிண்டிங் தந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணிருக்க பிரைஸ் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம். இந்த ரெண்டு வண்டியும் நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ தான் பார்க்கணும்.
நீங்கள் Part one பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு என்ன பெஸ்ட்டாக நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பண்ணி கொடுப்போம்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ அதை இந்த வீடியோவில் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் உங்கள் வயலை அப்படியே சொல்லிருங்கண்ணா.
நம்ம Tamil twenty four cars refer பண்ணி வர கஸ்டமர்ஸ்க்கு அரௌண்ட் இருபதுலேருந்து முப்பதாயிரம் கண்டிப்பாக கம்மி பண்ணி தரேன். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சிசி முதற்கொண்டு நாங்கள் ஃப்ரீ எடுத்து வரோம். சரிங்களா?
சூப்பர்ண்ணா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிள் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் உங்களுடைய காரை வாங்கி நீங்கள் உங்களோட தொழிலில் அப்படியே இந்த வண்டியை யூஸ் பண்ணி வேற லெவலில் நீங்கள் வந்து சம்பாதிக்க எங்களோட வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்தடுத்து சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமினோட அப்டேட்டும் தொடர்ந்து வந்து உங்களுக்காக வந்து கொண்டு வந்துட்டே இருப்போம். இந்த வீடியோ விஷயம் லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. Part ஒன்னுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அண்ட் ஐகார்ட்ல இருக்கு, எண்ட் ஸ்கிரீன்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.